சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
இந்த விழாவானது ஒரு சுருக்கமாக ஒரு பத்து நிமிடத்தில் என்னுடைய சொற்பொழிவை நான் முடித்துக் கொள்கின்றேன். பட்டியல் இனத்திலிருந்து வெளியேறுவதற்குரிய காரணம் என்ன? ஆக இந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலே நான் முதன் முதலில் கோயம்புத்தூரிலே முதல் முதலில் இதே வரலாற்று நோக்கில் மள்ளர் இனம் என்ற ஒரு முதல் என்னுடைய கன்னி பேச்சை நான் தொடங்கினேன். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக உரையாற்றிய அந்த உரை, அதற்காக படித்த நூல்கள், தமிழனுடைய தமிழினுடைய இனத்தினுடைய வரலாறு, மொழியினுடைய வரலாறு, இலக்கியத்தின் வரலாறு வழியாக மள்ளர் இனத்தினுடைய வரலாறை நான் அறிந்து கொண்டவன் என்ற அடிப்படையில், ஆக மள்ளர் இன வரலாறு இல்லை என்றால் தமிழ் இன வரலாறு இல்லை என்ற ஒரு ஆராய்ச்சி இருபது ஆண்டு காலமாக என்னுடைய பார்வையில் கிட்டத்தட்ட ஏழு கருத்தரங்களில் நான் கலந்திருக்கின்றேன். ஏழுக்கு மேற்பட்ட இதழ்களிலே நானும் ஆய்வு கட்டுரையிலே கட்டுரை எழுதியிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது என்னுடைய வரலாற்று ஆராய்ச்சியில் முத்தரையர்கள், ஐயா சீனிவாசன் அவர்கள் சொன்னார்கள், ஆக முத்தரையருடைய வரலாற்றையும் கவுடர்களுடைய வரலாற்றையும் காட்டு நாயக்கருடைய வரலாற்றையும் ஆராய்ந்து எழுதி கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த அடிப்படையில் இன வரலாற்றில் இனவரவியல் அடிப்படையில் நான் நோக்குகிற பொழுது என்னுடைய பார்வையில் மள்ளர் இன வரலாறு தான் தமிழனுடைய தொன்மை இன வரலாறு என்பதை ஆணித்தரமாக ஒரு வரலாற்று ஆசிரியர் என்கின்ற முறையில் கல்வெட்டியல் மற்றும் பட்டயத்தின் வழியாக, கல்வெட்டியல் மற்றும் செப்பு பட்டயத்தின் வழியாக ஏராளமான சான்றுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன, இன்றும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆக முதல் கல்வெட்டு நம்ம திருச்சி நம்முடைய மதுரையிலே இருக்கக்கூடிய நம்முடைய அந்த முதல் கல்வெட்டிலே பார்க்கின்ற பொழுது அந்த கல்வெட்டு சான்று ஒரு ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற குடும்பிகள் என்ற ஒரு ஒரு தேவேந்திர குலத்தைச் சேர்ந்த ஒருத்தர் சமண முனிவருக்கு தமிழ் சம அந்த தொடக்க கால கல்வெட்டாகிய பிராகிர அந்த கல்வெட்டில், பிராமி கல்வெட்டில் முதல் கல்வெட்டு கிமு ஒன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டிலே குடும்பி என்ற ஒரு சொல்லாட்சியானது அங்கு வருகிறது. சிலோனை சேர்ந்த இந்த அப்ப இது நம்ம தமிழகத்தில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள், இனத்தைச் சேர்ந்த முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை அந்த கல்வெட்டு நமக்கு சொல்லுகிறது. ஆகவே அது எடக்கல் கல்வெட்டு. அதே போன்று குடும்பி என்ற வார்த்தையை சொல்லுகின்ற கிபி ஐந்தாம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்று வருகிறது. சேர மன்னன் விஷ்ணுவர்மனுடைய குடும்பிய குலத்தினன் சேர்ந்த கல்வெட்டுக்கள் சொல்லுகின்றன. பராந்தகன் கல்வெட்டு தேவேந்திரன் என்ற சொல்லாட்சியை கொண்டு எழுதப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், உலகம் இன்று ஆவணமாக பார்க்கப்படுவது கல்வெட்டை தான், இலக்கியத்தை கூட அல்ல. ஆக செப்பு பட்டயங்களும் கல்வெட்டுகளும் முதன்மை ஆதாரமாக கொண்டு பார்க்கப்படுகிறது. அந்த முதன்மை ஆதார கல்வெட்டுகளிலே இந்த தேவேந்திர குலத்தினுடைய முன்னோர்களாகிய இந்த பல்லன் கிளார், பல்லன் சாட்டன் என்ற சொற்கள் எல்லாம் இந்த கல்வெட்டுகளிலே காணப்படுகின்றன. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தொல்குடியை சார்ந்த சங்க இலக்கியங்களிலும் தொல்காப்பியத்திலும் சுட்டிக்காட்டுகின்ற இந்த சொல்லாட்சிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு இந்த மல்லர் என்ற சொல்லாட்சி மிக மிக முக்கியமான சொல்லாட்சியாக நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த சொல்லாட்சி என்பது நம்ம தொடக்க கால இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலத்திற்கு முன் சொல்லி இந்த சொல்லாட்சி இருபதாம் நூற்றாண்டிலும் அந்த இனத்தவர்களிடத்தில் பின்பற்றப்பட்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக மல்லர் என்ற சொல்லாட்சி, ஆக இந்த சொல்லாட்சியானது தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டு காலம் பார்க்கின்ற போது சங்க காலத்து மல்லர், சங்க மருவிய காலத்து மல்லர், பல்லவர் காலத்து மல்லர், ஆக இடைக்கால சோழர் காலத்து மல்லர், பிற்கால சிற்றிலக்கிய காலத்து அல்லது நாயக்கர் காலத்து மல்லர்கள் என்று காலந்தோறும் ஒரு வரலாற்றை எழுதுகின்ற அளவிற்கு ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய மல்லர்கள் பற்றிய நம்முடைய தமிழகத்திலே தொடர்ச்சியாக கால வரிசை அடிப்படையில் ஆக மன்னர்கள் ஆட்சி காலத்திலும் அல்ல இலக்கிய வடிவ மாற்ற அடிப்படையிலும் பார்க்கின்ற பொழுது ஒரு இனத்தினுடைய வரலாறு என்று பார் ஒரே இனத்தினுடைய வரலாறு தான் தொடர்ச்சியாக நமக்கு கிடைக்கிறது. என்னுடைய ஆராய்ச்சியிலே இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால மல்லர் என்ற சொல்லாட்சி அந்த தேவேந்திர குல சொல்லாட்சியாக எப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இந்திரனை வணங்குகின்ற ஒரு இன மக்களுடைய ஒரு கடவுளுடைய வழிபாடு என்பது சங்க காலத்திலிருந்து, தொல்காப்பியத்திலிருந்து, சங்க இலக்கியத்திலிருந்து, சிலப்பதிகாரத்திலிருந்து அது இந்திர விழாவாக, இந்திர கோட்டமாக, இந்திர மலைக்கடவுளாக, அது அந்த மருத நில கடவுளாக எவ்வாறு நான்கு நிலங்களிலே அந்த மருத நிலத்தை கைப்பற்றிய மருத நிலத்தில் தோன்றிய உணவு உற்பத்தி செய்த அந்த மல்லர் இனம் என்கின்ற அந்த இனம் தலைமை இடமாக கொண்டு குறிஞ்சி நிலத்தையும் மற்றும் நெய்தல் நிலத்தையும் முல்லை நிலத்தையும் கைப்பற்றி பேரரசர்களாக மன்னர்களாக இந்த மல்லர் என்ற வீர பரம்பரையானது, வீர இனமானது அந்த நிலத்தை பாதுகாக்கின்ற பயிர் விளைச்சல் பயிர் விளைச்சல் பயிர் விளைவிக்கின்ற உணவு உற்பத்தி செய்கின்ற காலகட்டத்தில் உணவுக்காக அந்த விளை நிலங்களுக்காக போராடிய அந்த வீரர்கள் தான் மல்லர்கள். அந்த வீரர்கள் தான் குறுநில தலைவர்களாக, குறுநில தலைவர்கள் வேந்தர்களாக, ஆக மல்லர் இன தலைவர்களாக மூவேந்தர்களாக உருவாகிறார்கள். ஆக மற்றவர்களும் சொல்லுவாங்க, எப்படி சேர சோழ பாண்டியர்களுக்கும் இவங்களுக்கு என்ன தொடர்பு என்று பார்த்தால் மல்லர் இனத்தை பற்றி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் இந்த விளைநிலங்களுக்கான காவலர்களாக மாறுகிறார்கள். ஆக இந்த விவசாய நிலங்களை பாதுகாக்கின்ற காவலர்கள் வீரர்களாக மாறுகிறார்கள். வீரர்கள் என்ற பெயர் மிக அழகாக சொன்னார்கள். வீரம் என்ற பெயர் சங்க இலக்கியத்தில் கிடையாது. ஆக மல்லர் என்ற வார்த்தை தான் காணப்படுகிறது. அந்த மல்லர்கள் தான் அரண்மனை மருத நிலத்திலே இந்த நில பாதுகாப்பு, உணவு உற்பத்தி செய்கின்ற உணவை பாதுகாக்கின்ற பணியில் ஈடுபடுகிறார்கள். அப்பொழுதுதான் கட்டிடக்கலை வளர்கிறது, அரண்மனை கோட்டை கொத்தளங்கள் எழுப்பப்படுகின்றன, மன்னர் உருவாக்கம் பெறுகிறது. ஆக மன்னர் இனமாக, மூவேந்தர் இனமாக நான் சொன்ன அந்த மூன்று நான்கு கல்வெட்டுக்கள் வழி பார்க்கின்ற பொழுது சேர சோழ பாண்டியர்களை மல்லர்களாக பார்க்கின்ற ஒரு சொல்லாடல்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆகவே கட்டிடக்கலையிலும் குஞ்சர மல்லன் என்ற ஒரு மாபெரும் மல்லன் தான் இந்த சோழர்களை ராஜராஜ சோழன் கட்டி வைத்த அந்த கோயில் கட்டிடக்கலையினுடைய தலைமை ஆசாரியனாக இந்த கோயில் கட்டிடக்கலையில் மிகச்சிறந்து விளங்கிய குஞ்சர மல்லனை பார்க்கின்றோம். ஆக இப்படி கட்டிடக்கலையிலும் சரி, அரண்மனைகளிலும் சரி, இந்த மாதிரியான ஒரு கலைஞர்கள் வாழ்ந்த காலகட்டம் தொடர்ச்சியாக அது மன்னர்களோடு தொடர்புடைய ஒரு இனமாக இந்த இனமானது தொடர் இருபது இருபத்தி ஐந்து நூற்றாண்டுகளாக வளர்ச்சி பெற்று வருகிறது. அப்படி கேட்கலாம், ஏன் இந்த இனம் பிறகு அடிமைப்படுத்தப்பட்ட இனமாக மாறியது என்று பார்க்கின்ற பொழுது இந்த இருபத்தி ஐந்து நூற்றாண்டுகளிலே பார்த்தால் அரசர்களாக, தமிழரசர்களாக இருந்த காலத்தில் கிடைத்த இலக்கியங்களில் மல்லர்கள் என்ற சொல்லாட்சி மிக அதிகமாக காணப்படுகின்றன. ஆக மல்லர்களை தோல்வியுற்ற அல்லது வேற்றுமல்ல மன்னர்களுடைய ஆட்சியில் எழுதப்பட்ட இலக்கியங்களில் மல்லர்கள் என்ற சொல்லாட்சி மிக மிக குறைவாகவே காணப்படுகிறது. குறிப்பாக பக்தி இலக்கியங்களில், குறிப்பாக சிற்ற பிற்காலத்து இலக்கியங்களில் பார்க்கிற பொழுது ஆக ஏற்றம் பெற்ற மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் மல்லர்களுடைய சிறப்புகளை ஏராளமாக நாம் பார்க்கின்றோம். அது பற்றிய குறிப்புகள் நமக்கு ஏராளமாக கிடைக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பெருங்கதையில் படையின் எண்ணிக்கை பற்றி சொல்லப்படுகிறது. சீவக சிந்தாமணியிலே பார்த்தால் பதினெட்டு மல்லர்கள், பதினான்கு மல்லர்கள் பற்றிய கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மல்லர்கள் பற்றிய செய்திகளை எல்லாம் இடைக்கால சோழருடைய காலத்திலே நாம் பார்க்கின்றோம். பெரிய புராணத்தில் பார்க்கின்றோம். கம்பராமாயணத்திலே பதினெட்டு இடங்களில் நாம் பார்க்கின்றோம். இவ்வாறாக நாம் பார்க்கின்றோம். சங்க காலத்தில் எப்படி ஏற்றம் பெற்ற காலகட்டத்தில் ஆக மல்லர்கள் பற்றிய செய்திகள் மிக அதிகமாக காணப்படுகிறதோ, அதே போன்று ஏற்றம் பெற்ற பேரரசர்களுடைய காலத்தில் மல்லர் இன வரலாற்றை எழுதுவதற்கான அதிகமான சூழலையும் நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த வேந்தன் மேய தீம்புணல் உலகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இந்திரனுடைய ஒரு தலைமை கடவுளாக பார்க்கின்ற அந்த நிலத்தினுடைய கடவுள் தொடர்ச்சியாக நமக்கு சிலப்பதிகாரம் மணிமேகலை என்று பார்க்கின்ற பொழுது இன்று வரை அந்த கடவுளை வழிபடுகின்ற ஒரு இனம் மல்லர் இனம் என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். வேறு எந்த ஒரு இனத்திற்குமே இத்தகைய ஒரு தொடர்ச்சியான கடவுள் வழிபாட்டு கடவுளும் இல்லை, அல்லது பண்பாட்டு வரலாறு என்று சொல்வதற்கான சொல்லாடல்களும் கிடையாது. இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. ஆக அவர்களுடைய அந்த சொல்லாடல்களை எல்லாம் பார்க்கிற போது பல்லன் கிளான், பல்லன், கூத்தன், மல்லன் கிளான், மல்லன், கூத்தன், மல்லர், மல்லர் குடிமை போன்ற பெயர்களெல்லாம் கல்வெட்டுகளில் வருகின்றன. அதே போன்று பார்த்தீங்கன்னா தேவேந்திர கூட்டம், தேவேந்திர சங்கம், தேவேந்திர குடும்பர், தேவேந்திர வம்சம், இந்த சொற்கள் எல்லாம் கல்வெட்டுகளிலே வருகின்றன. மடையான், மடைவெட்டி, மடை திறப்பான், நீரான், நீர்வாரி போன்ற சொற்கள் வேளாண்மையோடு தொடர்புடைய இனம் இந்த இனம் என்பதற்கு கல்வெட்டுக்கள் சான்று தருகின்றன. ஆக வேத காலத்தில் இருந்த தேவேந்திரன் ஆக சற்று வளர்ச்சிய வளர்ச்சியுற்று தமிழருடைய மல்லர்களுடைய கடவுளாக மாறியதை பற்றி நாகசாமி அவர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். வேந்தன் மேய தீம்புனால் உலகம் என்பதை தொல்காப்பியர் அதை பின்பற்றி வழிமொழிந்து மருத நில உழவர்களே வேந்தர் தோற்றத்திற்கு அடிப்படை என்ற கருத்தை சீனிவாச ஐயங்கார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர், மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர். ஆக மருத நில உழவர்களே வேந்தர் தோற்றத்திற்கு அடிப்படை என்பது சீனிவாச ஐயங்காருடைய கருத்து. பாண்டிய படை மறவரில் ஒரு வகுப்பினர் விவசாய தொழிலாளர் என்ற கருத்தை தேவநேய பாவாணர் சொல்லுகின்றார். ஆக மன்னர் மருத நிலத்தில் வாழும் உழவர் என்ற கருத்து, அந்த உழவர் குடிதான் இன்று தமிழகத்திலே நாம் பார்க்கின்ற இந்த மல்லர் குடி வழிவந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதற்கான ஏராளமான சான்றுகள் கிடைக்கின்றன. சீனிவாசன் ஐயர் சொன்னது போல் உலகில இஸ்ரேலியர் என்ற ஒரு இனம், நாடோடிகளாக இருந்த ஒரு இனம், நாடோடியாக இருந்த இனம், மொழி தெரியாமல் நாடு இல்லாமல் நாடோடிகளாக இருந்த அந்த இஸ்ரேல் இஸ்ரேலியர்கள் மிக கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலே மொழியை தக்க வைத்து தங்களுடைய நாட்டை அடையாளம் கண்டு இன்று அவர்கள் வல்லரசர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்ற இஸ்ரேலியர்களுடைய வரிசையில் பார்க்கிற பொழுது அவர்களை அடுத்து தங்களுடைய அடையாளத்தை மீட்டெடுக்கின்ற மிக கடுமையான ஒரு போராட்ட களத்திலே இறங்கி கடந்த ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அப்படி உலகில் பார்க்கின்ற ஒரு இனம் மல்லர் இனம். அவர்கள் தங்களுடைய மீட்டுருவாக்கத்திலே தங்களுக்கான ஒரு இடிப்பிடத்தை, தங்களுக்கான ஒரு மீட்டுருவாக்கத்தை, அடையாளத்தை கண்டுகொள்ள வேண்டும் என்று என்ற அடிப்படையில் பேராசிரியர் ஞானசேகரர் அவர்கள், பேராசிரியர் குருசாமி சித்தர் போன்றவர்கள் இவர்களுடைய முயற்சியினால் தேவ ஆசீர்வாதம் போன்றவர்களுடைய தொடக்க பிள்ளையார் சொல்லியில் போட்டு அவர்கள் ஆரம்பித்து வைத்த இந்த இயக்கமானது இன்று இனத்தினுடைய ஒரு விடுதலை போராட்ட களத்தினுடைய மனித, இது நாட்டினுடைய விடுதலை அல்ல, இது மனித இனத்தினுடைய முதல் விடுதலை குரலாக உலகில் ஒலிக்கக்கூடிய மிக ஒரு மீட்டுருவாக்கத்திலே இவர்கள் செயல்பட்டிருக்கின்ற இந்த விடுதலை குரலானது பல நாடுகளுக்கும் பல மொழி பல இனத்தவர்களுக்கும் சென்று தாக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு போராட்ட களமாக இது இருக்க போகிறது. விடுதலை பெறுகின்ற ஒரு நாள் மிக தொலைவில் இல்லை என்பதை இந்த இன விடுதலை என்பது பேராசிரியர் ஞானசேகரர் அவர்களுடைய இந்த விழாவில் அவர்கள் தலைமையேற்று நடத்துகின்ற இந்த விழாவானது இன விடுதலைக்கான ஒரு போராட்ட களமாக அமைந்திருக்கிறது. இதற்கான சான்றுகள் ஏராளமாக நமக்கு கல்வெட்டுக்கள், பட்டயங்கள், இலக்கியங்கள் என்று பார்ப்போமேயானால் ஒரு இன அடையாளத்தை சொல்லுகின்ற ஒரு பெருமைமிக்க இடமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நாங்கள் அதை தொடர்ந்து நாங்கள் ஆய்வு செய்கின்ற போது இது ஒரு தொன்மை இனமாக பார்க்கின்றேன். அந்த தொன்மை இனத்தின் அடையாளத்தில் இருந்துதான் மல்லர் என்ற அந்த இனத்தினிடையிலே அந்த தொன்மை இனத்தில் இருந்த கிளை அடையாளங்கள் தான் மற்ற சாதியை எல்லாம் மற்ற அடுத்தடுத்த காலகட்டத்திலிருந்து அவர்கள் வேறுபட்ட ஒரு கிளை சாதியினராக மற்ற இனங்கள் தோன்றியிருக்கின்றன. அனைத்து இனத்தினுடைய ஒரு மூலம் இந்த மள்ளர் இனம் என்கின்ற இந்த ஒரு ஆராய்ச்சி கருத்தை சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.